இரவோடு இரவாக மன்சூர் அலிகானுக்கு வந்த அதிர்ச்சி, நடந்தது என்ன? இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து இரவோடு இரவாக mansoor ali khan நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதனால் அக்கட்சியின் அடுத்த தலைவர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. தேர்தலில் போட்டியிடுவதாக mansoor ali khan அறிவித்திருந்த நிலையில் இரவோடு இரவாக அவர் நீக்கம் செய்ய காரணம் என்ன என்பதையும் அடுத்த தலைவர் யார் என்பதை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க தமிழக அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றன. நடிகர் விஜய் புதிதாக தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளார். பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகியுள்ளது. கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் திமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ளன. சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவில் இணைந்துள்ளது. இந்த வரிசையில் தமிழக பிரபலம் ஒருவர் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து நடிகர் mansoor ali khan இரவோடு இரவாக நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அண்மையில் mansoor ali khan தான் நடத்தி வந்த தமிழ் தேசிய புலிகள் என்ற கட்சியின் பெயரை இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி என மாற்றினார். இந்த முதல் மாநாடு கடந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி ராமநாதபுரம் கீழக்கரையில் நடைபெற்றது. அதன் பின்னர் தேர்தலில் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் என அறிவித்தார். தொடர்ந்து இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க mansoor ali khan பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனால் அதிமுக கூட்டணியில் mansoor ali khan இணைவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இறுதியில் mansoor ali khan ட்விஸ்ட் கொடுத்தார். அதாவது அதிமுகவின் அழைப்பின் பேரில் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தைக்கு சென்றதாக கூறிய mansoor ali khan அதில் உடன்பாடு எட்டாததால் அதிமுகவில் சேரவில்லை என்றார். இந்த சூழலில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் இந்திய ஜனநாயக கட்சியிலிருந்து mansoor ali khan அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை வளசரவாக்கத்தில் நடந்த அக்கட்சியின் அவசர செயற்குழு கூட்டத்தில் mansoor ali khan நீக்கம் தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் கட்சியின் தலைவருக்கு இருக்கும் அனைத்து அதிகாரங்களும் பொதுச் செயலாளரான கண்ணதாசனுக்கு வழங்கப்படும் என முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த திடீர் முடிவு குறித்து இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளரான கண்ணதாசன் விளக்கம் கொடுத்துள்ளார். இதுகுறித்து பேசுகையில், கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தலைவரை நீக்க முடிவெடுத்துள்ளோம். கட்சியின் தலைவருக்கு இருந்த அதிகாரம் அனைத்தும் பொதுச் செயலாளருக்கு வழங்க ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. mansoor ali khan தேர்தல் நெருங்கும் நேரத்தில் புதிது புதிதாக கட்சி ஆரம்பிக்கிறார். ஆனால் சில நாட்களில் அது காணாமல் போகிறது. இந்திய ஜனநாயக கட்சி தேர்தலுக்கு பிறகும் இருக்க வேண்டும் என நினைத்து நாங்கள் செயல்படுகிறோம். ஆனால் mansoor ali khan அவராக முடிவெடுத்துக் கொள்கிறார். கட்சியின் உறுப்பினர்களிடம் கேட்காமல் அவராகவே தானாக முடிவெடுத்து செயல்படுகிறார். அவர் இரவில் ஒரு பேச்சு, விடிந்தால் ஒரு பேச்சு என செயல்படுகிறார். இதெல்லாம் எங்களுக்கு சரிப்பட்டு வராது என்பதால் அவரை நீக்கியுள்ளோம் என்றார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு புதிய தலைவரை தேர்வு செய்யலாமா அல்லது பொதுச் செயலாளர் தலைமையில் இயங்கலாமா என்பது குறித்து பிறகு முடிவெடுப்போம் என்றார். அண்மையில் லியோ படத்தில் நடித்த த்ரிஷா குறித்து பேசிய mansoor ali khan சர்ச்சையில் சிக்கினார். அவர் மீது வழக்கு தொடரப்பட்ட நிலையில் நீதிமன்றமும் கண்டனம் தெரிவித்தது.
இப்படி பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கிக் கொள்ளும் மன்சூர் அலிகானை கட்சியில் வைத்திருந்தால் கட்சி அடையாளம் தெரியாத நிலையில் மாறிவிடும் என்ற அச்சத்தில் அவர் அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என்றார்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.